இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
திரு டால்பின் ஸ்ரீதர், தமிழ்நாட்டில் பாஜக எது செய்தாலும் எடுபடாது, ரொம்ப நாளாக அவங்க சொல்லிட்டு இருக்க ஒரு முழக்கம் தான் இப்பயும் சொல்றாங்க. அமித்ஷா வந்தாலும் சரி, மோடி வந்தாலும் சரி, அவங்க எத்தனை முறை வர்றாங்களோ அத்தனை ஆதரவு எங்களுக்கு அதிகமாகிட்டு தான் போகும் அப்படிங்கிறாங்க. உங்க பதில்?
அது தனியாக போகிறோம், பயந்துட்டு தனியாக போகிறோம், பாட்டு பாடிக்கிட்டே போவோம், நான் ரொம்ப தைரியமாக இருக்கிறேன் வெளியே காமிச்சிக்கிறதுக்குன்ற மாதிரி திமுக சகோதரர் கூட ரொம்ப அதிக நேரம் முன்னுரையில் சொன்னார்.
ம் ம்
கடந்த பத்து மாதத்தில் இதுக்கு வந்து நேஷ்னல் கிரைம் பியூரோ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, புள்ளி விவரம்லாம் வேணாம்.
ம் ம்
கடந்த பத்து மாதத்தில் தமிழ்நாட்டில் நடந்த கொலை எண்ணிக்கை மட்டும் தொள்ளாயிரத்தி பதினெட்டு.
ம்
கடந்த பத்து மாதத்தில் நூற்றி இருபத்தஞ்சி ஜூலையில் தொடங்கி கடந்த மாதம் நூற்றி இருபதாவது மார்ச்சில் முடிஞ்சிருக்கு.
ம் ம்
நேற்றுக்கு நடந்தது தெரியும், ஏழு வயது பெண்ணிலிருந்து பதிமூணு வயது வந்து சேவை இல்லத்தில் இருக்கிற பெண் குழந்தை உட்பட, எழுபது வயது தனியாக இருக்கிற மூதாட்டி உட்பட தமிழ்நாட்டில் கொலை நடக்கிறதுக்கும் பாலியல் ரீதியான துன்புறுத்தல் நடக்கிறதுக்கும் ஒரு அளவு இல்லாமல் இருக்குது. அளவுன்னா கற்பனை பண்ண முடியாது, இது எந்த மாநிலத்தில் இருக்கும் இது. அப்போ பெண்களுக்கு கல்லூரியிலும் பாதுகாப்பு இல்லை, பள்ளிக்கூடத்துலேயும் பாதுகாப்பு இல்லை. பல பேரில் பல சாருங்க வந்து பயன்படுத்துகிறாங்க, அவங்க அதனோட வாழ்க்கையை கே கேள்விக்குறியாக்குறாங்க.
ம் ம்
சாதாரணமாக போச்சு பாலியல் வன்முறைன்றதுல சாதாரணமாக போச்சு.
ம்
சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருக்கா நாலு ஆண்டுகள்லன்னு வந்து உண்மையிலே திராவிட மாடல் முதலமைச்சருக்கு அது என்ன நடக்குதுன்னு தெரியுமான்னு உண்மையிலே தெரியல.
ரைட்.
ஏன்னா
இல்லை, இந்த இந்த கேள்விக்கு சேர்த்து சொல்லிடுங்க. தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை பற்றி பேச பாஜகவுக்கு எந்த தகுதியும் இல்லை. பில்கிஸ் பானு, மணிப்பூர் போன்றவற்றை பார்த்து மௌனமாக இருந்தவர்கள் அவர்கள்னு ஆராசா சொல்றாரு.
இல்லைங்க, நீங்கள் அதுதாங்க இந்த இந்த பில்கிஸ் பானு இது இந்த ஒரு விஷயத்தை தவிர நம்ம தினம் தினம் பில்கிஸ் பானு நடந்துருக்கு தமிழ்நாட்டிலன்றோம்.
ம் ம் ம்
நேற்றுக்கு தாம்பரத்தில் நடக்குது, பதிமூணு வயது குழந்தைக்கு பாலியல் வன்புணர்வு நடக்குது. இப்போ பாலி யார் காவலாளியே அதை பண்ணுறான்? காரணம் என்ன? போதை.
ம்
போதை மாநிலத்தினுடைய ஊற்றுக்கண்ணாக மாத்திட்டு போதையினுடைய மையமா பஞ்சாப் இல்லை, இன்னைக்கு போதையினுடைய முதல் மாநிலமா தமிழகத்தை கொண்டு வந்துட்டு இதுல ஒரு திராவிட மாடல் சொல்றதுல அசிங்கமா இல்லை? என்ன இதுல என்ன இருக்கு? ஒரு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை.
ம்
கல்லூரியில படிக்கிற அண்ணா யூனிவர்சிட்டி நமக்கெல்லாம் தெரியும் என்ன நடந்ததுன்னு சொல்லி, அதுல யார் அந்த சாருன்னு இன்னைக்கு வரைக்கும் விட தெரியாம இருக்கு.
ம் ஓகே.
இப்படி என்ன நடக்குது தமிழ்நாட்டில்?
கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்து கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருச்சு.
அதுதாங்க எல்லாம் தெரியுங்க, அதுதாங்க.
யாரா இருந்தா சார்னா நீதிமன்ற அவமதிப்புன்னு எச்சரிக்கிறாங்க.
அதுக்கு பிறகுதான் அங்கே சொல்லியிருக்குமே யாரெல்லாம் இதில் யார் யார் இதனுடைய கா எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்களே, கால் டீட்டெயில் ரெக்கார்ட்லாம் கொடுத்துருக்காங்களே, யார் அதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க அவங்களெல்லாம் விசாரிச்சா தானே விஷயம் தெரியும்.
ம் ம் சரி.
நீங்களே முடிச்சுட்டு என்ன அர்த்தம் முடியும்? அதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பற்றி நமக்கு தெரியுது, சந்தி சிரிக்குது, அப்படின்னு நடக்குதானே தெரியல.
ம்
கிரைம் பியூரோ ரிப்போர்ட்டே வேணாம், ஒவ்வொரு நாளும் வர செய்தித்தாளில் நடக்கிற விஷயங்களே தெரியுது.
ம் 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 ம்
கள்ளச்சாராய மரணத்திலேருந்து தொடங்கி சாராயம் ஆறா ஓடுறது, போதையினுடைய தலைப்பு மாநிலமாக தமிழ்நாடு மாறி போனது தான் இன்னைக்கு நடக்குதே தவிர மக்கள் எதிர்.
ம் ம்
அதான் நான் அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார், ஏதோ ஷான்னா எங்களுக்கு பயம் இல்லை, அல்ல ஷாலாம் இல்லை, ஏற்கனவே ஷாவினால தான் காட்சி கலந்ததெல்லாம் கே கே ஷாவெல்லாம் தெரியும் அவங்களுக்கு.
ம் ஆ ம்
ரெண்டாவது அமித்ஷா அவர்கள் சொல்கிறாரு, நான் வந்து எதுவுமே செய்ய வேணாம், நான் எதிர்கட்சிகள் வந்து அவங்க இப்போ இருக்கிற எதிர்கட்சிகளை ஒன்றாக்குற வேலையை தான் நம்ம பண்ணுறோமே தவிர மக்கள் ரெடியாக இருக்காங்க.
ம் ம்
மக்கள் இந்த ஆட்சி என்னைக்கு வரும், தேர்தல் எப்போ வரும், இவங்களை வீட்டுக்கு அனுப்புறோன்றதுக்காக மக்கள் தயாராக இருக்காங்க.
ம்
ஏன்னா ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு சமூக வலைதளங்களிலையும் எல்லா விஷயமும் மக்களுக்கு சேருது.
ம்
செய்தி நிறுவனங்களா நீங்கள்லாம் இருக்கீங்க, கொண்டு போய் சேர்க்குறீங்க.
ம்
குறைஞ்சபட்சம் இன்னைக்கு நல்ல விஷயங்களெல்லாம் கூட இருக்கு.
ம்
ஆனால் பதினோரு ஆண்டுகள் இன்னைக்கு ரொம்ப ஒரு அழகான ஒரு மத்திய அரசாங்கம், வளர்ச்சியை நோக்கி அரசாங்கத்தை நரேந்திர மோடி அவர்கள் வந்து இன்னைக்கு பதினோராவது ஆண்டு நிறைவு செஞ்சுட்டு பன்னெண்டாவது ஆண்டுக்கு போயிருக்காரு. அது கூட எங்களுடைய சார்பில் நாங்கள் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
சரி
ஆனால் தமிழ்நாடு வந்து உண்மையிலே ஒரு மிக மோசமான மக்கள் வாழ்வதற்கே தகுதியுள்ள மாநிலமா என்ற கேள்விக்குறியோடு தான் இருக்கின்றது. இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் உட்பட அனைத்து எதிர்கட்சிகளும், ஈவன் கூட்டணி கட்சியில் இருக்கவங்களும் சொல்றாங்க.
சரி, ரைட், ஓகே.
அவங்க பல காரணத்துக்காக அதை வந்து அடக்கி வாசிக்கிறாங்க, அல்லது வந்து அவர்களுடைய வாய்ஸ் முழுமையாக எடுபடவில்லை. உண்மை என்னன்னு சொன்னா இது எல்லாரும் கண்டிக்கிறாங்க.
இல்ல சவால் விடுறாங்கல்ல, விவாதத்துக்கு வர தயாரா?
இது எல்லாருமே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லை, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, வாழ முடிகிற சமுதாயம், சரியான மக்கள் வாழ முடிகிற சமுதாயமான நான் மாநிலமாக தமிழ்நாடு இல்லை, எல்லாம் உண்மை.
ஆ ரைட். ம் சரி. ம் இல்ல
ரெண்டாவது திரும்ப திரும்ப சொல்றாங்க, நாங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், விவாதிக்க தயாரா.
ம் இல்ல அதுதான் அவர் அமித்ஷா பத்து சதவீதங்கிறாரு, ஆராசா தொண்ணூத்தி எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம்.
அது அது
அந்த அரசு ஊழியர்களுக்கு மட்டும் ஒரு குழு போட்டிருக்கோம், அதையும் நாங்க செய்ய தயாரா இருக்கோம்.
அதுதாங்க பத் பத்து சதவீதமே இல்லைன்ற நாங்க பத்து சதவீதம் கூட நிறைவேற்றலைன்னு சொல்றோம். அவங்க சொன்ன ஐநூறு வாக்குறுதிகளை ஆராசா வந்து எங்க மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னால் இருந்த அண்ணாமலை அவங்க சொல்றாங்க, ஒரு சில விஷயத்துல முதலமைச்சரோட நான் விவாதிக்க தயார், நீங்க சொன்ன எத்தனை ஐநூறு வாக்குறுதிகளில் எதை நிறைவேற்றிருக்கீங்க, முழுமையாக நிறைவேற்றிருக்கீங்க?
ம் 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 ம்
அனைத்து மகளிர், நான் சொல்ற ஆயிரம் உதாரணம் சொல்ல முடியும், ஐநூறு தானே இவங்க சொல்றாங்க.
ம் ம் ம்
அது ஒவ்வொரு அவங்க சொன்ன வாக்குறுதியிலையும் எதுவுமே நிறைவேற்ற முடியாதுன்னு தெரியும்.
ம்
அவங்க சொன்ன முதல் நீட்டு கையெழுத்து வந்த உடனே போடுற கையெழுத்துல தொடங்கி வந்து அனைத்து மகளிருக்கும் அவங்க உரிமை தொகைன்னு சொல்லி அது வந்து தகுதி உள்ள மகளிருக்கு ஆயிரம் ரூபான்னு மாற்றி அப்படியே ஆயிரம் நூறுரூவா கேஸ் சிலிண்டர் குறைப்பேன்னு சொல்லி நூறு விஷயத்தை என்னால் பட்டியலிட முடியும்.
ம்
ஒன்று கூட செயல்படுத்தலை.
சரி, ரைட்.
ஐநூறு வாக்குறுதியில் மிகவும் மோசமான ஒரு வாக்குறுதி கூட ஒழுங்காக நூறு சதவீதம் செயல்படுத்தவில்லை. அதுதான் உண்மை.
இல்ல எனக்கு ஒரே ஒரே ஒரு சந்தேகம். நீங்க இதே மாதிரியான பிரச்சாரத்தை தான் சரியா ஒரு ஆண்டுக்கு முன்னாடி வச்சீங்க. ஆனா புதுவை சேர்த்து நாற்பதுக்கு நாற்பதுங்கிற ஒரு வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணி கொடுக்குறாங்க.
அதுதாங்க
அப்ப நீங்களே சுய பரிசோதனை செய்யுங்க. அப்ப திரும்ப திரும்ப இதே பிரச்சாரத்தை முன் வச்சீங்கன்னா அது உங்களுக்கே ஒரு வீக்னஸா போகாதான்னு கேட்கிறேன்.
இப்போ கூட நாங்கள் சொல்ல இல்லை, அது பாருங்க, இப்போ எல்லாம் புரிஞ்சிருக்கும். எதிர்கட்சிகள் எல்லாம் பிளவுபட்டது காரணமாக இவங்க எல்லாம் என்ன நினைச்சாங்க எல்லாம் தெரியும்.
ம்
இப்போ என்ன நடக்க போறாங்க, இவங்க வந்து யாரை நம்பி இருக்காங்க, ஒரு தேர்தலில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு எத்தனை நூறு கோடி ரூபா கூட செலவு பண்ணுறதுக்கு தயாராக அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணதுனால அதை நம்பி இவங்க பேசிட்டு இருக்காங்களே தவிர அது எந்த காலத்துலையும் இவங்களுக்கு கை கொடுக்க போறதில்ல.
ம் ம் ம்
யாது கொடுத்தாலும் மக்கள் இந்த தடவை மிக எதிர்ப்புல மிக கோபமா இருக்காங்க.
ம்
அது தேர்தலில் எதிரொலிக்கும்.
சரி.
நீங்க வேணா பார்த்து கொண்டே இருங்க.
இல்லை, இன்னொரு ஒரு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்கு. திருப்பரங்குன்றம் முருகன் மலை முருக பக்தர்கள் மாநாடு வெற்றி அடையணும் அப்படின்னு அரசியல் லாபம் கருதி பிரிவினையை தூண்டி திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு.
ஆமாங்க,
இதுல திருப்பரங்குன்றம் மலையில திமுகவுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் வந்து திராவிட மாடல் அரசு, நாங்கள் வந்து எல்லாருக்குமான அரசு இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கீங்கல்ல.
ம்
நீங்க மாநாடு, முருகன் மாநாடு, உலகத் தமிழர் மாநாடு, முருகர் மாநாடுலாம் நடத்துனீங்களே, அதில் எத்தனை பக்திமான்கள் கலந்துக்கிட்டாங்க, எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? அது ஒரு டிராமாவா தெரியலையா?
இருபத்தேழு நாடுன்னு அவங்க சொல்றாங்க.
உண்மையான பக்தியில இருக்கிறவங்க, உண்மையான பக்திமான், உண்மையான முருக பக்தர்லாம் அது ஒரு நாடகம்ன்றதை புரிஞ்சு வச்சிருக்காங்க.
ஆ சரி.
நீங்க வந்து ஒரு பக்கம் சனாதனத்தை ஒழிப்புன்னுவீங்க, ஒரு பக்கத்துல அங்க வந்து சிக்கந்தர் மலையில வந்து பிரியாணி சாப்பிட்றதை வந்து என்கரேஜ் பண்ணுவீங்க. நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு புனிதமான மலையில அசைவ உணவு சாப்பிட்ற ஒரு மக்கள் பிரதிநிதி மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
ம்
நீங்க யாரு யாரு டிராமா போடுறது? மக்களுக்கு புரியுறான்.
ம் சரி
இப்ப உண்மையான இந்து மக்களுக்கு, உண்மையான வந்து முருக பக்தர்களுக்கு அவர்களுடைய திருப்பரங்குன்ற மலையை மீட்பதற்கான கடமை அவங்க இருக்குன்னு நினைக்கிறாங்க.
சரிங்க.
நாங்க முருக பக்தர்கள் மாநாட்டில் நாங்க கலந்துக்கிறோம், வாங்கன்னு சொல்றோம், அவ்வளவுதான்.
இல்ல, அதுதான் அவங்களுடைய சந்தேகம். நீங்க முருக பக்தர்கள் மாநாடுன்னு அங்க ஒண்ணு நடத்தி சிறுபான்மையினருக்கு எதிரான அந்த விஷ விதையை தூவ முயற்சிக்கிறீர்கள் அப்படிங்கிறதா அவங்க.
இதுல எங்க சிறுபான்மைக்கு எதிரான வந்தது?
இல்ல, திருப்பரங்குன்றத்துல நீங்க நடத்துறதே அதான் உங்களுடைய நோக்கம் அப்படின்னு.
சிறுபான்மை எங்க திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்ற மலை முருகனுடைய மலைன்னு சொல்லி அது சுதந்திர இந்தியாவுக்கு முன்னாடி லண்டன் பிரிவியூ கவுன்சில்ல முழு மலையும் முருகனுக்கு சொந்தமானதுன்னு தீர்ப்பு
ம்
இல்லை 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 இல்லை,
வந்திருக்கு.
ம் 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 ம்
இது தப்பு, இது தப்பு.
இதுல சிக்கந்தர் எங்க வந்தாரு?
ம் இருங்க இருங்க இருங்க.
நம்ம திருப்பரங்குன்றம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மலை பாருங்க, திருவண்ணாமலை மலைன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சிக்கந்தர் தர்கா அங்க இல்ல இல்ல இல்ல. ம் ம்
அந்த மலையே வந்து வழிபடக்கூடிய தீபம், அது வந்து ஒரு இந்த தலம், அது அக்னிஸ்தலம்.
சரி.
அதனால இதுல வந்து அவர் வந்தார், என்னைக்கு யார் வந்திருக்க முடியும்?
ம்
ஆகையினால இதுல அரசாங்கத்துல ஒரு ஹிந்து மக்களுடைய உரிமையை மீட்பதற்கு உண்மையான மதசார்பற்ற அரசாங்கம் அப்படிதான் பண்ணிருக்கணும்.
சரி.
ஆனா அறநிலையத்துறை அமைச்சர் அல்லோலியான்னு தான் சொல்றாரு. அவர் எப்படி வந்து மக்களுக்கு, அவர் பல நிகழ்ச்சியில் அல்லோலியா சொல்லிட்டு இருக்காரு.
என்ன அல்லேலூயா சொன்னாரு? என்ன அல்லேலூயா சொன்னாரு?
அவர் கூட்டத்துல சொல்லியிருக்காருங்க, நான் கிறிஸ்துவன்னு துணை முதலமைச்சர் சொல்றாரு பெருமையா,
எப்ப சொன்னாரு?
இது
அல்லோலியா
அது ஏங்க, அது ஒரு
ஏங்க,
அல்லோலியான்னு சொல்றாரு.
மத நல்லிணக்கத்துல
நீங்க அதுதாங்க
அறநிலையத்துறை அமைச்சர் இதை எப்ப சொன்னாரு?
சொன்னத இல்லங்க.
மத, நீ ஹிந்து மதத்தினுடைய அறநிலையத்துறை அமைச்சர், அதுல நான் உண்மையை சொல்றேங்க, உண்மை.
இல்ல ஸ்ரீதர், போற போக்குல சொல்லக்கூடாது இல்லைங்க. எங்க சொன்னார் அல்லேலூயா சேகர் பாபு?
உதயநிதி ஸ்டாலின் வந்து நானும் கிறிஸ்தவர் தான் சொன்ன ஒரு நிகழ்ச்சி.
அவர் தன்னை ரைட், அது ஒரு மத நல்லிணக்கத்தின் அடிப்படையில சொன்னது.
நீங்க வந்து அரண் ஹிந்த் நீங்க ஹிந்து, நாங்க போறோங்க, நாங்க அது போறோம், அது நாங்க எல்லாரும் போவோம்.
ஏங்க, அண்ணாமலை கூட தான் வேளாங்கண்ணி கோயிலுக்கு போறாரு, பிரதமர் மோடி கூட தான் பாரு. அப்ப அவங்கள மட்டும் சந்தே என்னங்க?
ஆனா ஒரு ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அல்லோலியா அல்லோலியான்னு சொல்றது, ஏன்னா நீ ஹிந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சருங்க, நீங்க அல்லோலியான்னு எப்படி சொல்ல முடியும்?
என்ன அதனால? சரிங்க, இந்து மக்களின் உரிமையை காக்க நீங்க வேளாங்கண்ணி கோயிலுக்கு போய் அவங்ககிட்ட ஆசீர்வாதம், அப்ப நீங்க போனா சந்தேகப்படக்கூடாது.
அதனால நீங்க நாங்க போறோங்க, நாங்க போறோம். நீ நாங்க பாருங்க, ஒரு ஒரே ஒரு விஷயம், அடிப்படை உரிமை கேட்கிறோம். ஒரு ஒரு கோயில்லையும் நீ ஹிந்து சமயத்துறையுடைய கோயில்ல அடிப்படை வசதி கூட பண்ணி கொடுக்கல.
ம் சரி,
எந்த நிகழ்ச்சியிலையும் லட்சக்கணக்கான பேர் வர இடத்துல ஒரு கழிவறை இல்லை.
அதை கேளுங்க, அது பிரச்சனை இல்ல, அது கேளுங்கங்க. இல்ல ஒரே நிமிஷம், ரைட், அதை நீங்க கேளுங்க.
இதுதான் விஷயம்.
இப்ப முருக பக்தர்கள் இல்ல, ஒரே ஒரு ஒரே ஒரு சின்ன சந்தேகம் தான்.
நீங்க இந்து நாங்க செஞ்சிட்டோம் செஞ்சிட்டோம் மூவாயிரம் கோயில் குடமுழு கோடி என்ன பண்ணிருக்கீங்க?
முருக பக்தர்கள் மாநாடு எந்த விதமான மத துவேஷத்துக்கும் அடிப்படை கிடையாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்பயே அதை திருப்பரங்குன்றத்தில் நடத்தணும். மீதி ஐந்து படை வீடுகள் இருக்கு, எவ்வளவோ முருகனுடைய சொந்தமான குன் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும்.
எங்க திருப்பரங்குன்ற மலை தாங்க சிக்கந்தர் மலைன்னு ஒருத்தர் சொல்றாரு.
இப்ப யாருங்க சிக்கந்தர் மலையை வந்து ஏத்துனா?
சிக்கந்தர் வந்தாரு போனாருன்றாரு, அங்க போய் அசைவம் சாப்பிடுறாரு. இதை ஏன் கண்டிக்கல?
அங்க சிக்கந்தர் தர்கா இருக்குதுங்கிறது தானே இருக்கக்கூடிய ஆவணங்கள்.
இதை ஏன் அது திருப்பரங்குன்ற மலை முருகருடைய மலை தானங்க, அறுபடை வீட்டுல ஒண்ணு தானங்க.
ஆமாங்க, அதை யாருங்க இவ்வளவு நாள் பிரச்சனையா பார்த்தது?
அப்படி அப்படி இருக்கும்போது அந்த மலையை மீட்பதற்காக ஒரு ஹிந்து முன்னணி போராட்டம் ஏங்க அது இன்னொருத்தர் ஆக்கிரமிப்பு எப்படி சொல்ல முடியும்?
மலையை எதுக்கு மீட்க போறீங்க?
அந்த மலை வந்து எப்படிங்க சிக்கந்தருக்கும்
சிக்கந்தர் சரி, ஓகே, ரைட்
இல்ல இல்ல ஒரே இல்ல இல்ல
சிக்கந்தருக்கும் திருப்பரங்குன்றம்
ரைட்.
இதுல இல்ல ஒரே ஒரே ஒரு
முருகன் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்?
ரைட் ரைட்
இது முழுக்க முழுக்க கோர்ட்ல போய் அந்த காலத்துல இது முழுக்க முருகருடைய மலை, அவருடைய சொந்தமானதுன்னு
ஒரு சின்ன ஒரு இல்ல இல்ல அது
சரி ரைட்
வந்திருக்கு. அது எப்படி நீங்க அவர் சிக்கந்தருடைய தர்கா வேற ஒரு இடத்துல இருக்கு, கோரிப்பாளையத்துல இருக்குது, எல்லாம் ஆதாரத்தோட கொடுத்தாச்சு.
அதெல்லாம் இல்ல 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 அதெல்லாம்
சரி,
ஆனாலும் கூட இதுல நடக்கிறதுல ஏங்க தடை போடுறீங்க?
இல்லைங்க, தொண்ணூறுகளுக்கு பிறகு நடைபெற்ற வழக்குகளே அது நீர்த்து போச்சுங்க.
ஒரு உரிமை மீட்புக்காக ஒரு உரிமை மீட்புக்காக ஒரு மாநாடு நடத்தா அதை ஏன் தடை போடணும்?
சரி, ஓகே, ரைட், சரி, நன்றி.
அரசாங்கம் நடத்த தானே அனுமதி தானே கொடுக்கணும்.
சுருக்கமா முடியும், சுருக்கமா.
இல்ல ஒரே ஒன்று இதுல ஒரே ஒன்று இந்த லண்டன் பிரிவு கோர்ட்டு சொன்ன தீர்ப்பு தவறாக சொல்றாரு. லண்டன் பிரிவு கோர்ட்டு சொன்னது என்னன்னா, திருப்பரங்குன்றம் மலையில் இந்துக்களுக்கு சொந்தமான முருகர் கோயிலுக்கான உரிமையும் நிலைநாட்டி இருக்கிறது. அதே நேரத்தில் சிக்கந்தர் தர்கா கூட இஸ்லாமியர்களுக்கான உரிமையும் தான் நிலைநாட்டி இருக்கிறது.
இல்ல இல்ல
சரி,
அதுதான் லண்டன் பிரிவியூ கமிட்டியோட தீர்ப்பு
முழுக்க முழுக்க இல்ல, மலை வந்து
ரைட், நன்றி நன்றி
தீர்ப்பு. அதனால அந்த
முழுக்க முழுக்க
நன்றி நன்றி நன்றி.
அந்த கோர்ட்டு தீர்ப்பை தவறா சொல்லாதீங்க.
மலை வந்து முழுக்க முழுக்க முருகனுக்கு சொந்தமானதுன்னு தான்
சரி, வர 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 ரைட்,
அது நம்ம அதை நம்பிக்கை
தீர்ப்பு.
சரி, ஓகே, வர வரேன் வரேன் வரேன்.
உலகமே உலகமேங்க.
ஆயுஷ்னு ஒரு அமைச்சரகம் இதுக்கு முன்னாடி எப்பயுமே கிடையாது. நம்ம பிரதமர் மோடி வந்த பிறகு தான் அது ஆயுர்வேதம், யுனானி, சித்தா, ஹோமியோபதி சேர்த்து அமைச்சரவை இருக்குது.
ம் ம்
அந்த மினிஸ்டர் வந்து ஒவ்வொரு ஆறு
ஆயுஷ் எப்ப வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
சரி சரி
ஏங்க
ஆயுஷ் எப்ப வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா?
சரி, இருங்க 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 பொன்ராஜ்.
ஏங்க ரைட்டுங்க, நீங்கள் தான் நீங்கள்
ஆயுஷ் எப்ப வந்துச்சுன்னு உங்களுக்கு
சரி,
சொன்னீங்க, நான் அமைதியாக
தெரியுமா?
இருங்க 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 இருங்க.
பேசாமல் இருந்தேன். நீங்கள் பேச
அடிப்படை உண்மை இல்லாத விஷயத்துல ஏன் சொல்லலாம்
சரி
இல்லைங்க, நீங்கள்
நீங்க?
சரி, இருங்க பொன்ராஜ், இருங்க இருங்க இருங்க.
அமைதியாக நீங்கள் சொல்லு பேசும்போது நாங்கள் அமைதியாக இருந்தோம்.
ஆயுஷுடைய ஆயுஷுடைய
இதுக்கு முந்த
ரைட் ரைட், சரி,
எப்ப வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு
சித்தான்றதை யார் கொண்டு வந்திருக்காங்க?
அவர் அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
அதை
ஆயுஷ் எப்ப வந்துச்சுன்னு தெரியுமா
இருங்க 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 இருங்க
அதை சேர்த்தது யார் கொண்டு வந்தாங்க?
உங்களுக்கு?
இப்போ ஆயுஷ்க்குன்னு
இருங்க இருங்க இருங்க.
முதல்ல வரலாற்று படிங்க, பொய்யுரைகள்
ஒரு மினிஸ்ட்ரி இருக்கா இல்லையா?
சரி சரி, இருங்க
உரைக்காதீங்க.
ஏங்க ஆயுஷ்னு ஒரு மினிஸ்ட்ரி இருக்கா இல்லையா?
இருங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆயுஷ் யாரு? மோடியா கொண்டாந்தாரு?
இருக்கு இருக்கு.
ஆயுஷ்னு மினிஸ்ட்ரி இருக்கா
ஆயுஷ்
இல்ல, அது எப்ப
இல்லையா?
மோடியா கொண்டாந்தாரு?
வந்துச்சுங்கிறது தான் கேட்டுட்டு இருக்காரு அவரு.
இவர் வந்து போகிற இடமெல்லாம் தமிழ்நாட்டுக்கு தமிழ் தமிழ்னு பேசின அரசியல் கட்சிக்கு செஞ்சதை விட நூறு மடங்கு அதிகமாக பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடி அவங்க செஞ்சுருக்காங்க.
ஓகே ஓகே, இருங்க இருங்க.
அது வந்து வாரணாசியில் வந்து தமிழை கொண்டு
எவ்வளவு ஒதுக்கி இருக்காங்க?
ம் ம் சரி, இருங்க இருங்க பொன்ராஜ், அவர் பேசட்டும், அவர் பேசட்டும்.
போனதுலேருந்து, அங்கே வந்து பாரதியார் பேரில் இருக்கை, அங்கே பாரதியார் பேரில் இருக்கையிலேருந்து வெளிநாடுகளில் இருக்கிற யூனிவர்சிட்டியில் தமிழ் பேர்லேயும் பாரதியார் பேர் இருக்கையிலேருந்து சிங்கப்பூரில் திருக்குறள் மையத்திலேருந்து எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடி வந்த பிறகு தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆ ம்
அவர் வந்து இவங்க சொல்கிற மாதிரி தமிழ்னு சொல்லி இல்லைங்க, கீழடி பற்றி கூட எங்களுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவங்க சொல்லியிருக்காங்க, அனுமதி கொடுத்தது எல்லாம் ஏற்கனவே இருக்குது.
இல்ல, கீழடி பத்தி கேட்குறாங்கல்ல, திரும்ப திரும்ப கீழடியை கேட்குறாங்க. ம்
இவங்க இவர் வந்து என்னவோ புதுசாக பொன்ராஜ் தான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல, தனிப்பட்ட தாக்குதல் வேணாம் ஸ்ரீதர்.
தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் பாரதிய ஜனதா கட்சியும் அந்நிய கட்சி அந்த கட்சி எதோ சொல்லிட்டு இருக்காங்க.
வட இந்திய கட்சின்னு சொல்றாரு.
அதுங்க எதுங்க வட இந்திய கட்சி?
ஆ ம்
எது வட இந்திய கட்சி? திராவிடன்றது இந்த தமிழ்நாட்டினுடைய சம்மந்தப்பட்ட விஷயம். அது திராவிடன்ற வார்த்தை அதுவே சம்மந்தம் இல்லாத வட இந்திய வடமொழி தானே அது.
ம்
அது எப்படி நீங்கள் தமிழ்நாட்டை வந்து திராவிட மாடல்னு பெருமையாக சொல்லலாம்? நாங்கள் வந்து அவனை வட இந்திய கட்சியா? இங்கே இருக்கிற எல்லாரும் வட இந்தியாவில் இங்கே இருக்கிற பிஜேபியில் இருக்க தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது ஒம்பது பேர் எல்லாம் தமிழன் தான். எல்லாம் இவர் என்ன புதுசாக சொல்ல முடியும்?
ம் ம்
நாங்கள் பண்ண மாதிரி தமிழுக்கும் தமிழருக்கும் நலனுக்கும் வேற எந்த அரசாங்கமும் இது வரைக்கும் பண்ணதில்லை.
ம் ம்
இவங்க சொல்கிறாங்களே தவிர இந்த திராவிட மாடல்னு சொல்லி இது ஏதோ தனியான ஒரு என்னது மற்றதோட கிடை தமிழ்நாடு கிடையாது. என்ன இல்லை, ஊழல் வந்து கண்டுக்க கூடாதா? ஊழல் வந்து பண்ணது ஊழல் வந்து வாழ்க்கை முறையாக மாற்றிட்டீங்க.
ம்
எல்லா மந்திரியும் வந்து அறிவியல் பூர்வமாக ஊழல் பண்ணதானே திராவிட மாடல்னு சொல்லி ப்ரூவ் பண்ணியிருக்கு. இன்னைக்கு யார் யார் நான் வாங்க பணம் வாங்கினது உண்மைதான், இத்தனை ஆயிரம் பேர்கிட்ட வாங்கினேன், ஆனால் கொஞ்சம் பேருக்கு திருப்பி கொடுத்துட்டேன், அதனால் என்னை விட்டுருங்கன்னு சொல்கிறதெல்லாம் தமிழ்நாடு தானே, அதுதானே இந்த திராவிட மாடல் அரசாங்கம்னு சொல்கிறீங்க.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்பொழுது கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் திடீர்னு வந்து அங்கே அங்கே குஜராத்தில் அது நடந்தது, இங்கே நடந்தது, தமிழ்நாட்டில் நடக்கிறத பாருங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் என்ன போராட்டம் பண்ணீங்க?
ம்
சொத்து வரி உயர்வுக்கு என்ன பண்ணீங்க? இதுக்கு முன்னாடி அதிமுக கவர்மெண்ட் இருந்தப்ப தினம் தினம் போராட்டம் பண்ணீங்கல்ல.
ம்
இப்போ கம்யூனிஸ்ட்காரங்க ஏன் போராட்டம் பண்ணல? ஏன் சொத்து வரி இப்போ என்ன குறைஞ்சி போச்சா?
ம்
சொத்துக்கே வரியா, சொத்தை வித்துட்டு வரியான்னு கேட்டார்ல முதலமைச்சர், அப்போ இருந்த எதிர்கட்சி தலைவர். அப்போ என்ன சொன்னார்?
ம்
புறா இது கொரோனா காலத்தில் மக்கள் கஷ்டப்படுறாங்க, ஆனாலும் கூட சொத்து வரி எல்லாமே ஏற்றக்கூடாது, இது மாதிரி ஏற்றுறதை குறைக்கணும்னு. நீ வந்து மூணு மடங்கு ஏற்றிருக்க, எல்லாத்தையும் விலை ஏற்றிருக்கீங்க. என்ன பண்ணியிருக்காங்க கம்யூனிஸ்ட்டு?
ம்
இருபத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்ததுனால அமைதியாக பல்லக்கு தூக்கிட்டு இருக்கிறவர் கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து பேசலாமா? இது நியாயமான விஷயம் தானே?
ஏன் இல்லை, வார்த்தைகள் தடித்த வார்த்தைகள் வேண்டாம்.
இல்லை இல்லை சரி இல்லை சரி இருபத்தஞ்சு என்ன சொல்லணும்னு சொல்லுங்கள். பதினஞ்சு கோடி பத்து கோடின்னு மாற்றி சொல்லணுமா?
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, தடித்த வார்த்தைகள் பயன்படுத்த வேண்டாம்.
இல்லை விஷயம் அதாங்க, ஏதோ பில்கிஸ் பானு இதையே நீங்கள் சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் சொன்னது நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா?
சரி சரி ம்
இன்னைக்கு கேரளாவில் வந்து அவ்வளோ நடக்குது முல்லை பெரியார் விஷயத்தில், எந்த கம்யூனிஸ்ட் போராடி இருக்கு?
ரைட்.
இந்த கர்நாடகாவில் நடக்குது, என்ன போராடி இருக்குது? நீங்கள் என்ன போராடி மேகதாட்டு அணைக்கிறீங்க, கம்யூனிஸ்ட் போராடி இருக்கீங்க.
ம்
அல்லது உங்கள் கூட்டணி கட்சிக்காரு இது அவர் முதலமைச்சரை சொல்லுங்க, உங்கள் கூட்டணி தானே, எல்லாரும் இந்தி கூட்டணி தானே, சொல்லுங்க.
ம் சரி, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் ஸ்ரீதர்.
போய் முல்லை பெரியாரில் நடக்குது ஒரு சின்ன விஷயத்தை கூட முல்லை பெரியாரில் சொல்ல முடியல உங்களால.
ஒன்றும் இல்லை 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 தமிழில் இருந்து பிறந்தது கன்னடம்னு கமலஹாசன் சொல்லும்போது அவர் மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு கட்சி தமிழ்நாட்டில் அழுத்தமாக சொல்லுதுன்னா அது பாஜக கட்சி தான். ஏன் அப்படியான ஒரு நிலைப்பாட்டை நீங்க எடுத்தீங்க?
இல்லைங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ம்
இவங்க வந்து நாங்கள் எல்லா மொழியும் மதிக்கிறோம்.
தமிழுக்கு எதிரானவர்கள் அப்படித்தான் எடுப்பாங்க.
தமிழ் வந்து பிரதமர் வந்து பல இடத்துல சொல்லியிருக்காரு, பல ஆயிரம், அதாவது உலகத்துக்கே மூத்த மொழியான தமிழ் இருக்கிற மாநில பாரத பூமியிலேருந்து நான் வரேன்னு அமெரிக்காவிலலாம் போய் பேசுறாரு.
சரி, அப்புறம் ஏன் மன்னிப்பு கேட்க சொன்னீங்க?
அதனால நீங்க இது வந்து அவருக்கு அவங்க அவங்களே சொல்றாங்க, ஒரு சில விஷயத்துக்காக நீங்க தவறா சொல்லியிருந்தா கூட நீங்க ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டுட்டு போறதுல என்ன இருக்குன்னு சொல்ல முடியும்.
இல்லைங்க, தமிழ்நாட்டில் எந்த
இவங்க
அவர் என்ன சாவர்கரா?
கட்சியும் அவரை மன்னிப்பு கேட்க கூடாது.
ஏங்க நீங்க சொல்லுங்க, எதுக்கு எடுத்தாலும் நீங்க ஆமாங்க,
அவர் என்ன சாவர்கரா?
சரி சரி, இருங்க இருங்க இருங்க.
எதுக்கு எடுத்தாலும் நீங்க உடனே சாவர்கர் சாவர்கர், இதுதான் கம்யூனிஸ்ட் கட்சின்னு சொல்றோம்.
இல்லைங்க, இல்ல நீங்க ஏன் இல்ல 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 ஸ்ரீதர், ஓகே, நான் இல்ல நான் ஒன்றும் சொல்ல,
இங்க நடக்கிறத பாருங்க, இவ்வளவு விஷயம் நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இங்க மோசம், ஒவ்வொரு நாளும்
உண்மையை உண்மையை
ஒரே
அநியாயமா உயிர் செத்துட்டு இருக்கு.
சொன்னதுக்கு எதுக்கு கமலஹாசன் மன்னிப்பு
அதுக்கு போராடுங்க
நீங்க மட்டும்
கேட்கணும்?
கம்யூனிஸ்ட்.
இல்ல, பாஜக மட்டும் ஏன் அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்ன்ற ஒரு குரல் எழுப்புனீங்க?
உண்மையை சொன்னதுக்கு கமலஹாசன் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? அப்ப நீங்க தமிழுக்கு விரோதி தானே?
நாங்க யாருக்கு அபிஷியலா யாரும் ஏன் சொல்லியிருக்காங்க?
இல்லையே, தமிழிசை
பிஜேபி தமிழுக்கு விரோதியா
இல்லைங்க, அவங்க
சொன்னாங்க, நயினா
இல்லையா?
சொன்னாங்க இங்க மன்னிப்பு
நாகேந்திரன் இப்படி
பிஜேபி தமிழர்களுக்கு
கேட்கறதுல தவறு இல்லைன்னு சொன்னாங்க,
பேசக்கூடாதுன்னாங்க.
எதிரானவர்களா இல்லையா?
அவ்வளவுதான்.
ம்
அவர் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்னது அவருடைய இஷ்டம். நாம சொன்னது வந்து நீங்க வந்து ரெண்டு மாநிலங்களுக்குள்ளார ஏற்கனவே அதுதாங்க, நாங்க யாரும் மொழி பற்றி எங்களுக்கு யாரும் கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம் இல்ல, நான் ஏன் அதை கேட்டேன்னா உங்களுடைய மொழி பற்ற கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்களுக்கு
ஓகே,
எங்களை விட மொழிப்பற்று உள்ளவங்க நிச்சயமா
வட இந்திய கட்சிக்கு என்ன மொழிப்பற்று இருக்கும்?
சரி சரி, இருங்க இருங்க பொன்ராஜ்.
திமுகவோ வேற யாருமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி,
ஏன்னா பாரத பிரதமர் செல்லும் இடமெல்லாம் தமிழை தூக்கி பிடிக்கிறாரு.
ஓகே
தமிழுக்கும் காசிக்குமான உறவுக்காக மூணு வருஷமா தொடர்ந்து நாங்கள் வந்து தமிழ் சங்கமம் நடத்துகிறோம், வாரணாசி தமிழ் சங்கமம் நடத்துகிறோம், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமம் நடத்திருக்கோம்.
ஓகே,
போரிடமெல்லாம் தமிழை பற்றி பேசுறாரு, திருக்குறளை பற்றி பேசுறாரு. ஒவ்வொரு யாது முறை அவர்கள் தொடர்ந்து எல்லா விஷயத்தையும் தூக்கி பிடிக்கிற ஒரே பிரதமர் இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான்.
ரைட், நன்றி நன்றி நன்றி. ஆ
வேர்ல்டு நைன்டீன் டிசம்பரை வந்து வேர்ல்டு சித்தா டேவை கொண்டு வந்தது நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில்.
சரி, ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ இல்லை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபா போன ஆயுஷ்லுக்காக போன பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கி இருக்கோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பொன்ராஜ் பேசணும்னு சொல்கிறேன்.
சரி, நன்றி நன்றி நன்றி.